Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல், சமூக, பொருளாதார வல்லுநர், சர்வதேச பகுப்பாய்வாளர், காங்கிரஸ் கட்சியின் மூத்த பிரமுகர் anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், இப்போ ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல்ல இருந்து அமெரிக்காவுக்கு 1 கோடி முட்டை போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி. இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட இருந்து இவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்றுமதி ஆகுதுன்னா கண்டிப்பாக இந்திய பொருளாதாரத்துக்கு அது நல்ல விஷயம்தான்.
இந்தியன் பொருளாதாரத்துக்கு ஷார்ட் டேர்மில் நல்லது.
ம்
அமெரிக்காவில் என்ன ஆயிடுச்சுன்னா, பேர்ட் ஃப்ளூ அப்படின்னு ஒரு இந்த கோழி வியாதி வந்து பிடிச்சிக்கிச்சு.
ம்
அதனால் பல கோழி காய்ச்சல் மாதிரி ஒரு காய்ச்சல் பிடிச்சிக்கிச்சு.
இங்கே இந்த கோழி காய்ச்சல் இதெல்லாம் வந்துச்சே, இந்த நோய் வந்து
பல பல லட்சம் கோழிகளை அவங்க இழந்துட்டாங்க. அது வேறு. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பிரசிடென்ட், ஒரு ஹெல்த் செக்ரட்டரி வந்திருக்கிறார், ராபர்ட் கென்னடி ஜூனியர்னு. அவர் என்ன சொல்லிட்டார்னா, இந்த கோழிக்கு வேக்சினேஷன் போடுறதெல்லாம் தப்பு, மனுஷங்களும் வேக்சினேஷன் போடக்கூடாது, காய்ச்சல் வந்தால் தாங்கிக்கணும், அதான் உடம்பா அதை சரி பண்ணிடும்னு ஒரு கன்ஃபியூஷனில் கோழிக்கு சரியாக ஊசி கொடுக்காம விட்டாங்க, கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணாமல்.
ம்
அதனால் பல அமெரிக்கா மாநிலத்தில் கோழி அடித்து கொல்ற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. முட்டை விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. விலைவாசி ஏற்றத்தில் முட்டை விலை அமெரிக்காவில் ரொம்ப ஏறிடுச்சு. அது தனக்கே ஆபத்துன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஊர் முட்டையை வாங்கிறதுக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. அதெல்லாம் தூக்கி இங்கேருந்து இப்போ முட்டையை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கே கிடச்சாலும் முட்டை முட்டை தான்.
ம் ம்
ஏன்னா அமெரிக்காவில் வந்து கார்த்தால முட்டையும் ப்ரெட்டையும் வச்சு தான் ப்ரெட் ஆம்லெட் மாதிரி தான் பிரேக்ஃபாஸ்ட் ஆரம்பிப்பாங்க.
பிரெட் ஆம்லெட்டு.
அதனால் 1 கோடி முட்டை இந்தியாவிலேருந்து போயிருக்கு. அந்த ஒரு சீசனில் அப்புறம் தான் அந்த கோழி திரும்பி அவங்களுக்கு வரும். அது வரைக்கும் இங்கேருந்து அவங்க எக்கு போகும். அவங்களும் அதை வாங்கிப்பாங்க. ஏன்னா விலைவாசி குறையணும்.
ம் ம்
அது வரைக்கும் இந்த முட்டை இங்கேருந்து export ஆகுது. இதுக்கு முக்கிய காரணம் ராபர்ட் கென்னடி தான் காரணம்.
ம் ம் அவருடைய தவறான ஸ்கீம்.
தவறான சிந்தனை. அவர் வந்து ஆக்சுவலி என்னென்னா, புகழ்பெற்ற கென்னடி குடும்பம் போடத்தில் இம்பார்ட்டண்ட் மெம்பர்.
ம் ம் ம்
இந்த கென்னடி குடும்பத்துலேருந்து எப்போவாவது அமெரிக்காவில் யாராவது ஒருத்தர் பதவியில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த டெர்மினேட்டர் அப்படிங்கிற ஒரு படம் நடந்தது.
ஆமாம் ஆமாம்.
அந்த டெர்மினேட்டர் படத்தில் வந்து நடித்த ஆர்னால்ட் ஷ்வார்ஸ்நேகரோட ஒய்ஃபும் வந்து இந்த கென்னடி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான்.
Okay okay okay.
அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு ஏதோ ஒரு ஊருக்கு அம்பாசிடராக இருந்தாங்க. இந்த கென்னடி குடும்பங்கிறது எப்போதுமே அரசியலில் இருக்கும்.
ம் ம்
அவங்க அந்த 3 பிரதர்ஸ் பவர்ஃபுல் பிரதர்ஸ். முன்னாடியே முதல் பிரதர் வேர்ல்டு வார் 2ல் பிளெயின் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டார்.
ம் ம்
ரெண்டாவது பிரதர் தான் ஜான் எஃப் கென்னடி பிரசிடெண்ட்டாக இருந்தார். மூணாவது பிரதர் ராபர்ட் கென்னடிங்கிறவர் வந்து அண்ணனுக்கோட அட்மினிஸ்ட்ரேஷனில் அட்டார்னி ஜெனரலாக இருந்தார். அவரே பிரைம் மினிஸ்டர் பிரசிடெண்ட் பதவிக்கு போட்டியிட்டார். போட்டியிடுறச்ச அவரை சுட்டு கொன்னுடுறாங்க.
மூணாவது பையன்தான் மூணாவது தம்பி தான் எட்வர்ட் கென்னடி, டெடி கென்னடின்னு.
ம். ம்.
ரொம்ப நாளைக்கு வந்து பாஸ்டன் மேசச்சூசெட்ஸ் ஏரியாலேருந்து அமெரிக்கா செனட்டராக இருந்தார். இவர் வந்து அந்த ரெண்டாவது நான் சொன்னேன்ல, பிரசிடெண்ட் எலெக்ஷன் போது நடந்துட்டு இருந்தபோதே அவரை சுட்டு கொன்னுடுறாங்கன்னு.
ம்.
அந்த கென்னடியோட பையன் இவர், ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர்னு.
ஓ! அவர் ஜான் கென்னடி என்ன?
ஃபஸ்ட்டு பெரியப்பா ஜான் கென்னடி, இவர் அவரோட ஜான் கென்னடியோட தம்பி பையன்.
ஃபர்ஸ்ட்டு ஜான் கென்னடி. ஆ, ஆ. ம். ம்.
தம்பி கூட பிரசிடெண்ட்டுக்கு எலெக்ஷன் நிற்கிறது தான் சுட்டுட்டாங்க. இவரோட அப்பாவையும் இவரோட பெரியப்பாவையும் சுட்டு கொன்னுடுறாங்க. இவரோட ஜான் கென்னடியோட அந்த பையன் ஒருத்தர் பிளெயின் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுறாரு.
ம்.
இவங்க வீட்டில் நிறைய பேர் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிருக்காங்க. இவங்க நார்மலாக டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இருக்கிறவங்க.
ம். ம்.
ஜோ பைடனுக்கு வந்து பிரசிடெண்ட்டாக நிற்கும்போது ஜோ பைடன் வந்து பிரசிடெண்ட்டுக்கு லாயக்கு இல்லை, இவருக்கு எதிர்த்து நான் நிற்பேன்னு இவர் நின்று ஃபஸ்ட்டு வந்து இவர் என்ன பண்ணிட்டார்னா, அந்த டெமோக்ராட் இதுலேயே எலெக்ஷன்லேயே இவர் நின்று அவரை டார்ச்சர் கொடுத்தாரு. கடைசியில் அவர் என்ன சொல்லிட்டாரு, மூணாவது கேண்டிடேட்டாக நான் இண்டிபெண்ட்டாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி படுத்திட்டார். இன்ஃபேக்ட் அந்த கென்னடி குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க எல்லாருமே இவரை வந்து நிற்காதன்னு ப்ரெஷர் போட்டாங்க.
யார் இவரா? இப்ப இருக்கிற
இப்போ ஹெல்த் செக்ரட்டரியாக இருக்கிற நிற்காதன்னு போட்டாங்க.
ம்.
ஆனாலும் அவர் என்ன பண்ணார்னா, நிற்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தவர் கடைசியில் trump ஐ சந்திக்கிறார்.
ம். ம். ம்.
இவங்க குடும்பமே டெமோக்ராட்டிக் குடும்பம்.
ம்.
இவர் போய் ரிப்பப்ளிக்கனோட
ஆமா. அவர் வந்து குடியரசு ஜனநாயக கட்சி அவரு.
ஜனநாயக குடியரசுக் கட்சி.
இவருங்க குடியரசு கட்சி. trump குடியரசு. ஆ.
ஸோ ஜனநாயக கட்சி trump ஓட இவர் கை குலுக்கி அவரை சப்போர்ட் பண்ணி, இவர் கட்சியை விட்டு ஆப்போசிட் கட்சியை சப்போர்ட் பண்ணி, நீ ஜெயிச்சா எனக்கு ஏதாவது போஸ்டிங் கொடுன்னு சொல்லி அவரை சப்போர்ட் பண்ணுறாரு.
ம். ம்.
trump ஜெயித்தோடனே இவர் ஹெல்த் செக்ரட்டரி கேட்டு வாங்குறாரு.
ம். ம்.
ஏன்னா இவர் ஆன்டி வேக்சின் குரூப் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அப்படின்னா இந்த பெரிய பெரிய காய்ச்சலுக்கெல்லாம் வந்து போலியோ காய்ச்சல்லாம் இப்போ வேக்சினேஷனால் கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
போலியோ அண்ட் பெரியம்மையை கம்ப்ளீட் எப்போங்கிற பெரியம்மை இதெல்லாம் ஊசி அது ஊசி போட்டு தடுத்தாங்க.
போலியோலாம் தமிழ்நாட்டுல இப்ப இல்லையே. அந்த கால் இது வைக்கிறவங்கலாம் இப்பலாம் யாருமே பார்க்கறதே இல்லையே நம்ம. தடுத்தாங்க. ஆமா.
அது மாதிரி ஊசியே போடக்கூடாது, அதாக வரணும், நேச்சுரல் இம்யூனிட்டி வரணும் அப்படின்னு இவர் ஆர்கியூ பண்ணுறது.
ம். ம். ம்.
இவர் வேக்சினேஷனால் ப்ராப்ளம்னு சொல்லி வேக்சினேஷன் நிறுத்த பார்க்குறவர். அது மாதிரி ஹெல்த் ஸ்பெண்டிங்கில் வந்து மருந்தெல்லாம் கொடுக்காம அதையே சரியாக்கணும் அப்படின்னு நம்புகிறவர், அதுக்காக கேம்பெயின் பண்ணுறவர். இதை வந்து எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டு ஃப்ரிஞ்சும்பாங்க.
ம். ம்.
That is normal சொசைட்டியில் ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்டாக இருப்பாருங்கிறவர்.
இல்ல லெஃப்ட்டா சிந்திக்கிறவங்க சயின்ஸுக்கு சப்போர்ட்டா தானே சிந்திப்பாங்க.
இவர் ஆப்போசிட் சைடு, அது சயின்ஸே தப்புன்னு சொல்கிறவர் இவர்.
ம். ம். ம்.
இவர் வந்து trump ஓட அவங்க குடும்பத்தோட எதிரி இவர்.
ம். ம்.
ஐடியாலஜிக்கல் எதிரியோட கை குலுக்கி ஹெல்த் செக்ரட்டரி ஆகிடுறாரு. கோழி காய்ச்சல் வரும்போது அதை உடனே ஸ்டெப் எடுத்து ஊசியை அனுப்பாமல் ஊசியை அனுப்புறதுக்கு தாமதம் செய்கிறார்.
ஓ! ஓ!
ஓ!
கோழி காய்ச்சல்
கோழிக்கும் வேக்சினேஷன் செலுத்தாம இயல்பா இம்யூனிட்டிய வளர்க்கணும். அ அ எதுக்கு சாப்பாடு மூலமாவா?
அப்படின்னு ட்ரை பண்ணி அது அதே அதே இம்யூனிட்டி வளர்ந்துக்கும்.
அதனுடைய இது மூலம். ம்.
அது பிராய்லர் கோழி, அது எங்கேருந்து இம்யூனிட்டி வரும்?
ம்.
வராமல் பல பல லட்சம் கோழியை அடித்து சாவடிக்கிற மாதிரி ஆகி முட்டை விலை பயங்கரமாக ஏறி இந்த ஆள் பண்ணதில் அதனால இப்போ முட்டை இந்தியாவிலேருந்து போயிருக்கு.
ம். ம். ம்.
இதுக்கெல்லாம் காரணம் ஒரு கெனடி கூட
ம். அந்த கென்னடி குடும்பத்திலிருந்து வந்த ஒருவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு.
இப்படி பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அதுதான் இது வந்து இதில் டேரிஃபும் உண்டு. 1ஆம் தேதியிலேருந்து 10% எக்ஸ்ட்ரா டேரிஃப் கிடையாது. ஆனால் 10 லைன் பேஸ் லைன் டேரிஃப்னு போட்டிருக்காங்கல்ல.
ம். ம்.
இப்போ 1 கோடி முட்டையை இவங்க 5 கோடி ரூபாய்க்கு விற்றாங்கன்னா, ஒரு முட்டை 5 ரூபான்னு வச்சு 5 கோடிக்கு விற்றாங்கன்னா, அங்கே இறக்குமதி 11 ரூபா, ஒரு 10% டேக்ஸ் 50 லட்ச ரூபா கட்டி தான் அதை இறக்க முடியும்.
ம். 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 ம்.
ஸோ இது வந்து இப்போ விலைவாசியை குறைக்கிறதுக்காக, முட்டை ஷார்ட்டேஜை சரி பண்ணுறதுக்காக இங்கேருந்து முட்டையை டெம்பரரியாக எடுத்திருக்காங்க.
ம். பொதுவா ட்ரம்ப்புடைய மைண்ட் செட்டே கொஞ்சம் ஆன்டி சயன்ஸ்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல.
டெஃபினட்டாக அவர் தான்.
ஹோமோசெக்ஸ்க்கு எதிரானவரு.
அதுக்கப்புறம் அவர் தான் அவர் என்ன சொன்னார்னா, கோவிட் வந்தபோது இந்த ஈரல் இருக்குல்ல, லங்ஸு, அதை வெளில எடுத்து கிளீனெக்ஸால் ஸ்ப்ரே அடித்து திரும்பி வைங்கன்னாரு.
ஹோமோசெக்ஸு. ஆ. ம். ஆ. <laughs> கிண்டலுக்கு.
ஸோ கிண்டலுக்கு சொன்னாரா?
உண்மையிலேயே அப்படி யோசித்தாரு. ஒவ்வொருத்தனும் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி எடுத்து வச்சிடணுங்கிறாரா?
யோசிச்சார், எடுத்து அதை ஸ்ப்ரே பண்ணி திரும்பி வைக்கணும்னாரு.
ஆ.
கிளீனெக்ஸை வச்சு ஸ்ப்ரே பண்ணணுன்னு.
ஆ.
அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, என்ன நம்புகிறாரு, என்ன நினைக்கிறாரு ஒன்றுமே தெரியாது.
ம். ம். ம்.
பொதுவாகவே அவர் சயின்ஸுக்கு அகேன்ஸ்ட் தான்,
அது மட்டும் இல்லாம அவரு ஓப்பனாவே வேக்சினேஷனுக்கு அவரும் எதிரானவர் தானே.
அந்த எதிரானவர்.
இப்ப இவர் மட்டும் இல்ல, கென்னடிய மட்டும் நம்ம சொல்ல முடியாது. இவருமே அந்த மாரி கான்செப்ட்க்கு எதிரா தானே இருக்கிறாரு.
அதனால் பிடிச்சி போட்டார். அதாவது இருக்கிற ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் போட்டு கவர்மெண்ட்டில் போட்டு வேடிக்கை பார்க்குறாரு.
ம். ம்.
2026 வரைக்கும் இது கண்டினியூ ஆகும்.
ம். எது இந்த கோழி பிரச்சனை, முட்டை பிரச்சனையா?
இந்த புத்த பிரச்சனைனா 26 பிகினிங் வரைக்கும் போகும்.
ம்.
அண்டு இந்த ட்ரம்ப்போட குளறுபடிங்கிறது 26 அந்த காங்கிரஸ் எலெக்ஷன் திரும்பி வந்து ஒரு செனட்டுக்கும் இதுக்கும் ஒரு எலெக்ஷன் வரும்.
ம்.
அதில் காங்கிரஸ் தோற்று போயிட்டார்னா இது சரியாக போயிடும். அவர் என்ன பண்ணார்னா, ஒரு பிக் அண்ட் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு ஒன்று பாஸ் பண்ணார்.
ஆமா. அது எலான் மாஸ்க்குக்கும் அவருக்கும் சண்டையாயிருச்சு.
அது சண்டே ஆச்சுல. அது இப்போ போய் வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவில் பாஸ் ஆகி அது போய் இதில் மாட்டியிருக்கு.
ம்.
இதில் ஃபெட்ரல் அந்த செனட் இருக்குல்ல, செனட்டில் மாட்டியிருக்கு.
ம். ம்.
ஒரு 5 ரிப்பப்ளிக்கன் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
அதனால் அது அங்கே மாட்டிகிட்டு இருக்குது. அதனால் இப்போவே ட்ரம்ப்புக்கு இருக்கிற கட்டம் வந்து அடுத்த வருஷம் இன்னும் மோசமாகும்.
ம்.
பட் அவர் புதுசு கூட வச்சுருக்கிறவங்க எல்லாருமே இந்த கெனடி நான் சொன்ன மாதிரி ப்ராப்ளமான கேஸுங்க.
ம்.
ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அஜெண்டா இருக்குது.
ம்.
ஒரு பர்சனல் அஜெண்டா இருந்து அதை தீர்த்து கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் வந்திருக்காங்க.
ம்.
அதனால தான் இது மாதிரி விஷயம்லாம் நடக்குது.
ம். இல்லை, இப்போ ஒரு எலான் மாஸ்க் வந்து இந்த ஃப்ரிஞ்ச் கான்செப்ட் கிடையாதுல்ல?
அவரும் ஃப்ரிஞ்சு கான்செப்ட் தான். அவருக்கு ஒரு மாதிரி மைண்டில் வர இந்த ADHD problem மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
அப்படிதான். Okay okay.
அவரும் இது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பார்.
ம் ம் ம்.
ஸோ இது வந்து போய் இது வந்து எங்கேயோ போய் எங்கே போய் முடியுங்கிறது தெரியல.
ம் ம்.
அவர் சொன்னது, நான் வந்தோடனே 3 நாளில் அந்த யுக்ரைன் போரை நிறுத்துவேன்னு.
ம்.
யுக்ரைனில் போர் நடந்துகிட்ருக்கு. இந்த ஈரானில் வந்து ஒரு பெரிய போர் நடக்குது.
ஈரான்ல.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் டென்ஷன் ஓடுது. உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தகராறு நடந்துகிட்ருக்கு.
ம்.
எங்கே போய் என்றைக்கு எங்கே முடியும்னு தெரியல.
ம்.
இவர் பண்ணுற விதம் கோமாளித்தனமும் அமெரிக்காவோட ஃபோர்ஸஸை விட்ரா பண்ணுறதும் மற்றவங்களை வந்து சைனாவை எம்போல்டன் பண்ணுது. ஒரு நாளைக்கு தாய்வானை அடிச்சிருவாங்க, தாய்வானையே கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணிடுவாங்கங்கிற பயம் இருக்குது. அந்த ஐலண்டு தாய்வான் ஐலண்டு எங்களுது அப்படின்னு சைனா சொல்லுது.
ம்.
இதெல்லாம் பார்த்து இஸ்ரேலுக்கு தைரியம் இருக்குன்னா எனக்கு தைரியம் இருக்குன்னு அடித்தான்னா பெரிய ப்ராப்ளமில் போய் முடியும்.
ம். ஆனால் எலான் மாஸ்க் சரண்டர் ஆயிட்டாரே trump.
சரண்டர் ஆகிட்டார்னா இவர் விடணும்ல.
ம்.
ஏன்னா அவரோட இது பயங்கரமாக இறங்கிடுச்சு.
டெஸ்லா.
டெஸ்லாவோட ஷேரு, மற்ற டெஸ்லா ஷேரை வச்சு கடன் வாங்கி தான் மற்ற Twitter வாங்கியிருக்கிறாரு, ஸ்பேஸ் எக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இந்த ஷேர் விலையெல்லாம் குறைஞ்சா அவருக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஒரு $50 பில்லியன் உடனே கட்டணும். ஆனால் தான் இப்போ அவர் பம்மிட்டு இருக்கிறார்.
Okay okay, அந்த இஷ்யூ இருக்குது. அவர் வேறு போட்டு டேக்ஸ் போட்டுருவேன்னு மிரட்டுறாரு ஏதோ ஒன்று.
அந்த டேக்ஸ் இல்லை, பிஸ்னஸ் அழிச்சிடுவார், அவ்வளோதானே.
ம்.
டெஸ்லாவில் இது சரியில்லை அது சரியில்லை, 10 நாளைக்கு டெஸ்லா விற்காதுன்னு சொன்னால் பெரிய கஷ்டம் தானே.
ம். ம். கண்டிப்பாக உலக அரசியல் இன்னைக்கு நம்ம நாமக்கல் வரையும் வந்திருக்கு. இது நம்ம நாமக்கலுக்கு வாழ்வளிச்சிருக்கு. இந்தியாவுக்கு ஒரு சின்ன ஒரு ஆறுதல்.
இதே மாதிரி ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் சிவில் போர் நடந்தது, நார்த்துக்கும் சவுத்துக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த அமெரிக்காவில் இருக்கிற காட்டன் எல்லாம் வந்து சவுதர்ன் அமெரிக்காலேருந்து இங்கிலாந்துக்கு போயிட்டு இருந்தது. அந்த போர்னால அந்த காட்டன் நின்று போச்சு. அதனால நாக்பூர் பாம்பேலேருந்து தான் காட்டன் போச்சு. இன்றைக்கி பேர்பட்ட காட்ரேஜு ரெடி பல பார்சிகள் பண்ண பணம் எல்லாமே இந்தியாவிலேருந்து காட்டன் அங்கே ஒரு 4 வருஷத்துக்கு காட்டன் export பண்ணி தான் பெரிய பெரிய குடும்பங்கள், பார்சி குடும்பங்கள் பெரிய கோடீஸ்வரர்கள். அதில் இன்றைக்கும் 2 குடும்பம் இன்னும் இருக்குது. ஒன்று வந்து இது பாம்பே டையிங் வாடியா குரூப்பும், இன்னொன்று வந்து டாட்டா குடும்பமும் அதில் பணம் சம்பாதிச்சவங்க.
ம். ஓகே ஓகே, ரெண்டு பேருமே பார்சி தான்.
2 பேருமே பார்சி.
மார்வாடி இல்லை, பார்சி. ம்.
அந்த காட்டன் பூமில் சம்பாதிச்சாங்க. That is அமெரிக்காவில் சிவில் போர் நடந்து காட்டன் export பண்ண முடியாமல் ஆனதுனால இந்தியாவிலேருந்து இப்போ நாமக்கல்லேருந்து எக்ஸ்ட்ரா முட்டை வாங்குற மாதிரி பாம்பே வழியாக நிறைய காட்டன் போச்சு.
ம்.
அதில் பணம் சம்பாதிச்ச 2 குரூப்பு இன்றைக்கும் இருக்குது. 150 வருஷமாக
ஓ, கிரைசிஸில் பணம் சம்பாதிச்சாங்க.
கிரைசஸில் பணம் சம்பாதிச்சாங்க.
பெரும்பாலான கோடீஸ்வரர்கள் கிரைசிஸில் தான் சம்பாதிப்பாங்க.
ஆமாம். அதனால் இது ஒரு 3-4 வருஷம் கண்டினியூ ஆச்சுன்னா நாமக்கல்லேருந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன் வரத்துக்கு வாய்ப்பு, முதலாளி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பெரிய முதலாளி, அதானி மாதிரி, அம்பானி மாதிரி, டாடா பிர்லா மாதிரி.
பட் இது ஒரு 3-4 வருஷம் கண்டினியூ ஆகணும்.
ம்.
அந்த ஆள் பணத்தை கரெக்டாக மற்ற இண்டஸ்ட்ரியில் போட்டார்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
பட் இது வரலாறுல நடந்திருக்குன்னா இதே அமெரிக்காவில் ப்ராப்ளம் நார்த்துக்கும் சவுத்துக்கும் அடிதடி சண்டையாகும்போது காட்டன் உற்பத்தி கொண்டு போக முடியாமல் இந்தியாவிலேருந்து இங்கிலாந்துக்கு போச்சு.
ம்.
அதனால் பல கோடீஸ்வரர்கள் கிரியேட் ஆனார்கள்.
வரலாறுங்கிறது எவ்வளோ சுவாரஸ்யங்கள் மிக்கதாகவும் முரண்கள் மிக்கதாகவும் இருக்குதுங்கிறது புரியுது. அந்த மாதிரி ஒரு கிரைசிஸ், அமெரிக்காவுக்கான கிரைசிஸ் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் வாய்ப்பு அளிக்கும்னா, இதுக்கு முன்னுதாரணங்களாகவே சில முதலாளிகள், தொழிலதிபர்கள் வளர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்தே நம்ம மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு போகுது, எப்படி முடியுங்கிறத நம்ம உலக பொருளாதாரம் எப்படி போகுதுங்கிறத பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். இதை எப்படி அணுகணும், இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, பொருளாதாரம் என்ன, அமெரிக்க அரசியல் எந்த அளவுக்கு நாமக்கல் வரையும் தாக்கத்தை ஏற்படுத்துது போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.